அப்பா வந்து ராமச்சந்திர சாமி, அவர் தான் இந்த சொந்தமாக அந்த கோயிலை கட்டியிருக்கார் தேவர் சிலையை. என் பேர் வந்து சக்தி. என்னுடைய செல் நம்பர் வந்து 97 87 85 86 28. ஊர் கணக்கி, விருதுநகர் மாவட்டம், அருப்புக்கோட்டை வட்டம்.
இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த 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 நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோபுரம், அழகாக இருக்கும் நேரில் பார்க்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இதுக்கு பெயிண்டிங் பண்ணணும். உங்களால் முடிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜி, அப்போ நான் முன்னாடி போகிறேன் ஜெக்கில்ல.